அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல திருநாவுக்கரசர் குறித்த தகவல்களின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்க. திருநாவுக்கரசர் 4, 5, 6ஆம் திருமுறைகள். இயற்பெயர் மருள் நீக்கியார். பெற்றோர் அற்ற இவரை தமக்கை திலகவதியார் வளர்த்தார். சமண சமயத்தில் சேர்ந்து தர்மசேனர் என சமண தலைவராகவும் இருந்தார். கடுமையான சூளை நோய் என்னும் வயிற்று வலி மூலம் வருந்தினார். வலி தாழாமல் தான் படும் கொடுமையை வயிற்றின் அகம்படியே குடரோடு துட இட ஆற்றேன் அடியேன் என திருவதிகை வீரட்டானம் இறைவனிடம் கண்ணீரோடு வேண்டினாய். சமண சமயத்தில் இருந்து சைவராக மாறுவேன் என்பதை ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் என்று இறைவனிடம் அறிக்கையிட்டார். இவர் தமக்கை திலகவதியார் திருநீறு பூச மருள் நீக்கியாரின் சூளை நோய் குணமானது. அன்று முதல் இவர் சைவரானார். இளம் வயது முழுக்கவும் சமண சமயத்துலதான் இருக்கார். சூளை நோய் வாட்டுவதன் காரணமாகவே அவர் என்ன பண்றார், தமக்கையிடம் வேண்டிக் கொள்ள தமக்கை திருநீறு பூச சூளை நோய் தீரப்பெற்று சைவ சமயத்திற்கு மாறுகிறார் திருநாவுக்கரசர். உழவாரப்படை கொண்டு கோயில் தோறும் உழவார பணி, புல் செடிக்கு சுத்தம் செய்தல் அந்த பணியை மேற்கொண்டார். இவர் இறைவன் முன் தன்னை தாசனாக பாவித்துக் கொண்டார். எனவே இவரது நெறிய தாச மார்க்கம் என்பர். இவர் மேற்கொண்ட இறைப்பணி நிலை சரியை, கோவில் புறப்பணிகள் அப்படின்னு அர்த்தமா, சரியை பணி. இவருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் வாக்குக்கு ஈசர் என்று பொருள் தரக்கூடிய வாகீசர் அப்படின்றாங்க. தாண்டகம் பாடுவதில் வல்லவர்களால் தாண்டக வேந்தர் அப்படிங்கிறாங்க. திருஞான சம்பந்தர் இவரை அப்பாவுக்கு மேலாக உயர்த்தி அப்பரே என்று விழித்து அகம் குலைந்து அன்புடன் அழைத்தார். அற்புதங்கள்னு பார்க்கிறப்ப என் கடன் பணி செய்து கிடப்பது என்னும் கொள்கையில் நின்று உழவார பணி மேற்கொண்டவர். மகேந்திரவர்ம பல்லவனை சைவனாக்கியவர். திருமறை காட்டில் பாடிய கதவை திறக்கச் செய்தவர். பாம்பு தீண்டி இறந்த அப்பூதி அடிகளின் மகனை உயிர் பெற்று எழச் செய்தவர். திருவையாற்றில் மூழ்கி எழுந்த கைலாய காட்சியை கண்டார். திருநாவுக்கரசர் சமணத்திலிருந்து சைவரானதும் மன்னன் மகேந்திரவர்ம பல்லவன் திருநாவுக்கரசருக்கு எண்ணறிய தீங்குகள் இழைத்தான். அதுல முதல் தீங்கு என்னன்னா, கொதிக்கின்ற சுண்ணாம்பு காலவாயில் உயிரோடு திருநாவுக்கரசர் இதை நீற்றறை அப்படிங்கிறாங்க. அப்பதான் அந்த மாசில் வீணையும் அதுல இருந்து அந்த துன்பத்திலிருந்து அவர் நீங்கிறார். இறைவன் நாவுக்கரசரை வேகாமல் உயிரோடு நலமாக காத்து தந்தார். அடுத்தது வந்து கல்லை இரண்டு கால்களிலும் கல்லை கட்டி கடலிலே வீசுறாங்க. ஒளியாம் இறைவனை வானத்திலே விளங்கும் சோதி என பொருள் சோதி வானவன் என போற்றி துதித்தார். வேதியன் சோதி வானவன் அந்த பாடல் என கரங்கள் கூப்பி வானகம் நோக்கி ஒளியாம் இறைவனை துதித்தார். கல்லும் சேர்ந்து கடலில் மிதந்து கரை சேர்ந்தார். கல்லு கடல்ல மிதக்குது. இந்த அதிசயம்லாம் திருநாவுக்கரசருக்காக இறைவன் நிகழ்த்தியது.
6ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் வாழ்ந்த அப்பர் 81 வயது வரையிலும் உயிரோடு இருந்தார். தேவாரம் பாடிய மூவருள் அதிக காலங்கள் உயிரோடு வாழ்ந்தவர் இவர் தான் அப்படிங்கிறாங்க. இவர் பாடியது 4900 பாடல்கள், 3066 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. இது இவரது பாடல்களை 4ஆம் திருமுறை திரு நேரிசைங்கிறாங்க, 5ஆம் திருமுறையை திரு குறுந்தொகைங்கிறாங்க, 6ஆம் திருமுறைய திருத்தாண்டகம் அப்படிங்கிறாங்க. தலைக்குள் நஞ்சு அமுதாக விளையுமே, விஷம் கொடுத்தப்போ அந்த விஷமே அமுதமாக மாறுனுச்சான். தழல்கொள் நீர் தடாகம் அது ஆகுமே. இந்த நீற்றறையில் சுண்ணாம்பு கால வாயில் இட்டப்போ அது வந்து குளிர்ச்சியான இருந்துச்சு. கொலை செய் யானை குனிந்து பணியுமே, யானையை வந்து விட்டு இடற செய்யறாங்க, அந்த யானையும் பணிந்து போகுது. கோலராவின் கொடுவிடம் திரும்ப, பாம்போட விஷத்தை வரைக்கும் கொடுக்குறாங்க, அதோட அதுல இருந்து தப்பிக்கிறார். கலைக்கோள் வேத வனப்பதி தன்னிலே கதவு தானும் கடுக திறந்திடுமே. வேத வனப்பதி திருமறை காட்டுல கதவு தானாக திறந்தது திருநாவுக்கரசருக்காக. அலைக்கொள் வாரியில் கல்லும் மிதக்குமே, சுற்றுணை வேதியன் கடல்ல வந்து கட்டி கல்லை கட்டி கடல்ல தூக்கி போட்டப்பே அந்த கல் மிதந்தது. இதெல்லாம் அப்பர் செய்யும் அருந்தமிழ் பாடல். இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் அது அத்தனை அதிசயங்களும் நிகழ்ந்தது இறைவன் திருநாவுக்கரசனின் பாடல் மீது மனமயங்கி செய்த அற்புதங்கள் அப்படிங்கிறாங்க. இது ஒரு தனிப்பாடல். இது தேவாரத்துல இல்ல, இந்த தனிப்பாடல் வந்து திருநாவுக்கரசின் பக்தியை விளக்குது. திருநாவுக்கரசர் அடுத்த இலக்கிய வரலாறு. இயற்பெயர் மருள்நோக்கியார். திருநாவுக்கரசர், வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, தாண்டகவேந்தர், தர்மசேனர் என்ற பட்டங்களை பெற்றவர். பெற்றோர் புகழனார் மாதினியார், தமக்கை திலகவதியார், ஊர் திருவாமூர், வேளாரக்குடியைச் சேர்ந்தவர். பதிகத்தொடை பாடிய பன்மையால் நாவுக்கரசர் அப்படின்னு அழைக்கப்படுறார். நாவுக்கரசரின் வடமொழி பெயர்கள் வாக்கீசர், வாகீசர் என்பதாகும். திருவதிகையில் சிவனால் நாவுக்கரசர், நாவுக்கரசர் அப்படின்னு இவருக்கு பெயர் சூட்டியது இறைவன் அப்படிங்கிறாங்க. திருவதிகையில இந்த அதிசயம் நடந்திருக்கு. ஞானசம்பந்தர் இவரை அப்பரே என்று அழைத்ததால் அப்பர் எனப்பட்டார். இறைவனுக்கு ஆட்தொண்டு அடிமை செய்து உயர்ந்தால் அவருடைய ஆளுடைய அரசு எனப்பட்டார். தாண்டகம் என்னும் செயல் வகையில் சிறந்த பாடல்கள் இயற்றியதால் திருக்குறு தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் பாடினதுனால தாண்டக வேந்தர் அப்படிங்கிறாங்க. சமண தர்மத்தில் வல்லமை பெற்று விளங்கியதால் தர்மசேனர் என்று அழைக்கப்படுகிறார். சமணத்தை தலைவிதான் இருக்கார் முதல்ல இளமை காலத்துல. இவருக்கு கொடுத்து இறைவன் இவருக்கு கொடுத்த நோய் சூளை நோய். சூளை நோய் நீங்க திருநீர் கொடுத்து தன் தமக்கையிடம் திலகவதியார், தமக்கையாகிய திலகவதியாரால் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினார். திருவதிகை ஊர் இறைவனை வணங்கி சைவ சமயத்திற்கு மாறியவர் இவர். பெற்ற தண்டனைகளின் போது பாடியவை. என்னென்ன தண்டனைகள் மகேந்திரவர்ம பல்லவன் கொடுத்தான் அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் படை அனுப்புறான் வீரர்களை. அப்பதான் நாமார்க்கும் கொடியெல்லாம் நமனை அஞ்சோம் அந்த பாடல் பாடுற. சுண்ணாம்பு காலவாயில் நீற்றறையில் இடப்படுறப்போ மாசில் வீணையும் மதிய மாசில் வீணையும் மாலை தென்றலும் அந்த பாடல். நஞ்சூட்டப்பட்டார், யானையை ஏவினர், கல்லில் கட்டி கடலில் எறிந்தனர், சுற்றினை வேதியன் அந்த பாடல். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றினார். திருநாவுக்கரசரை வழிபட்டவர் அப்பூதியடிகள் என்ற அந்தனர். அப்பூதியடிகள் சிவபெருமான வணங்கல, திருநாவுக்கரசரே வணங்கியவர்.
அப்பூதியடிகள் தனது 2 குழந்தைகளுக்கும் திருநாவுக்கரசு என்ற பெயர் வைத்தார். 2 குழந்தைகளுக்கும் இல்ல, எடைக்கல்லிலிருந்து பார்க்கக்கூடிய அவர் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் திருநாவுக்கரசு தான் பேர் வச்சிருக்கார். அவ்விரு குழந்தைகளும் மூத்த திருநாவுக்கரசை பாம்பு தீண்டி விட்டது. இதனை கேள்வியுற்ற அப்பர் பெருமான் அச்சிறுவனை உயிர் பெற்றெழுதல் செய்தார். இறைவன் திருக்கைலாயத்தில் தாம் வீற்றிருக்கும் காட்சியை அப்பருக்கு காட்டிய இடம் திருவையாறு. திருவையாறுல மூழ்கி கைலாய காட்சியை கண்டவர் திருநாவுக்கரசர். இவர் உழவார பணி செய்த இடம் திருவதிகை. அங்கதான் அவர் வந்து இறைவனால் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படுறார். பாடியவை 4990 பதிகங்கள், 49,900 பாடல்கள், கிடைத்தவை 315 12 பதிகங்கள், 3066 பாடல்கள். இவை 4, 5, 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. திருப்புகழூரில் 81ஆம் வயதில் இறைவனடி சேர்ந்தார். திருநாவுக்கரசர் சரியை எனும் தாச மார்க்கத்தினர். திருக்காலத்துக்கு தென்கையிலை அப்படிங்கிற வேறு பெயரும் உண்டு. மேற்கோள்கள் அப்படின்னு பாக்குறப்ப கூற்றாயினவாறு முதற் பதிகம், அந்த சூளை நோயிலிருந்து மீண்டோன. மாசில் வீணை மாலை மதியம் நாமார்க்கும் கொடியெல்லாம் நமனை அஞ்சும். இவ்வடிகளை பாரதியாரின் அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலுக்கு முன்னோடி. எவனை பார்த்தும் பயமில்லை அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் பாடிய பாடலை அடியொற்றிதான் பாரதி வந்து அச்சமில்லை அச்சமில்லைங்கிற பாடல் எழுதுறார். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் என்கடன் பணி செய்து கிடப்பது. மனமென்னும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமென்னும் சரக்கை ஏற்றி செருகடல் ஓடும் போது தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன். அட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. சாத்திரம் பல பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். ஆவுரி தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் யாம் வணங்கும் கடவுளாமே. எல்லாம் அவரது புகழ்பெற்ற வரிகள். அடுத்த இலக்கிய வரலாறு வந்து அவர் கொடுத்த செய்திகள், கூறாத செய்திகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாக்குறப்ப கிட்டத்தட்ட எல்லாமே கூறிய செய்திகளா தான் இருக்கு. திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் பிறந்தவர் தமக்கையார் திலகவதியார். தர்மசேனர் என்ற பெயருடன் இளமையிலேயே சமண சமயத்தை தழுவினார். தம் தம்பியார் மீண்டு வர வேண்டும் என்று திலகவதியார் நோன்பு பூண்டு இறை தொண்டு செய்து கொண்டிருந்தார். அப்போது சூளை நோய் ஏற்படவே சமணர்கள் மந்திரங்களால் தீராது கண்டு தர்மசேனர் தம் தமக்கையாரை தேடி வந்தார். தம் தமக்கையார் அருளால் சூளை நோய் தீருமென எண்ணி அவர் அளித்த திருநீற்றை அணிந்து கொண்டு பின் இருவருமாக திருவதிகை என்னும் ஊரில் புகுந்து அங்குள்ள வீரட்டானத்து திருக்கோவில் ஈஸ்வரரை வணங்கினார்கள். அப்போ திருநாவுக்கரசர் முதற் பாடிய முதற் பாட்டு தான் அப்படிங்கிற பாடல். அதை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். நாவுக்கரசர் சைவ நெறி சார்ந்தது. இந்த சார்ந்ததை அறிந்த சமணர்கள் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனை அடைந்து கோள் பல கூறி அவன் மூலம் நாவுக்கரசருக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்தனர். அப்பதான் அமைச்சர் முதலியோர் வந்து அவனை அழைத்து வர சொல்றப்போ வீரர்கள் அழைத்து வரும்போது அந்த நாமார்க்கும் கொடியெல்லாம் அவனை எஞ்சம் எவனுக்கே பயப்பட மாட்டேன், அரசனுக்கா பயப்பட போறேன் அப்படிங்கிற பொருள்ல இந்த பாடல் பாடுற. சுண்ணாம்பு நீற்றரை இட்ட போது மாச பாடல் அவர் பாடுற.
இறுதியில் மன்னனே மனம் மாறி சிவநெறியில் சேர்ந்தான். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சம்பவம் நம்ம வந்து திருஞான சம்பந்தர் கதையிலையும் பார்த்தோம். கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக்கியவர் திருஞான சம்பந்தர். அவரும் சமணத்திலிருந்து தான் சைவத்துக்கு மாறுறாரு. இங்கே மகேந்திரவர்ம பல்லவனும் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறுறார். இதனால தமிழகம் சமணத்தின் செல்வாக்கை விட்டு சிவநெறி நோக்கி திரும்பிய காலம் இது அப்படிங்கிறாங்க. தலந்தோறும் சென்று தாளத்தோடு பாடல்களை பாடி இசைத்து வழிபட்டமையால் மக்கள் அனைவரும் சைவத்தை சார்ந்து அணிதிரளாயினர். சம்பந்தரை விட வயதில் மிக மூத்தவர் நாவினுக்கு அரசர். அதனால் சம்பந்தரால் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். நாவுக்கரசர் என்பது இறைவன் அழைத்த பெயர். 81 ஆண்டுகள் வாழ்ந்த இப்பெரியவர் தமிழகத்தின் தலைவிதியை முதன்முறையாக மாற்றியமைத்தார். சமணமும் பௌத்தமும் செல்வாக்கு பெற்று திகழ்ந்ததால் அச்சமயம் சார்ந்த பிற மொழிகள் மேலோங்கி நின்றன. தமிழர் பழக்க வழக்கம் பண்பாடு யாவும் மறக்கப்பட்டன. இந்நிலையில் அப்பரும் சம்பந்தரும் ஊர் ஊராக சென்று தமிழோடு இசைப்பாடி மக்களை திரட்டி வழிபாடு செய்த புரட்சியானது மீண்டும் இந்நாட்டு நிலவழி சமயங்கள் வைதீக வண்ணத்தோடு வளர துணையானது. தாய் சமயத்திற்கு மாறுவதற்கு இவங்க பாடல்கள் காரணமா இருக்கு அப்படிங்கிறாங்க. மேலும் சொல்றாங்க பாருங்களேன், கையில் உழவார படையேந்தி பாழடைந்த கோயில்கள் எல்லாம் துப்புரவு செய்யவும் செப்பனிடவும் புறப்பட்டார் அப்பரடிகள். அப்போது மக்களும் ஆள்வோரும் பின்பற்றியதனால் நாடு மலர்ச்சி பெற்றது. அப்பருடைய பாடல்களை தொண்டுள்ளத்தையும் அனுபவ முதிர்ச்சியையும் காணலாம். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரம் கோயிலான் தன்கடன் அடியேனும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் திருக்கடம்பூர் பதிகம் அவருடைய தொண்டுள்ளத்தை விளக்குவதாக அமைஞ்சிருக்கு. சங்ககால அகத்துறை பால காதல் உணர்வுடன் கூடிய பாடல்கள் பாடுறார். நாயக நாயகி பாவத்துல பாடுறார். அந்த முன்னை ஒன்றை நாமம் கேட்டார். ஏற்கனவே நம்ம அந்த கடந்த காலத்துல விளக்கி இருக்கோம் இதை. அதனால அடுத்த பகுதிக்கு போவோம். அப்பரடிகள் 49,000 பாடல்களை பாடினார் என்பர். ஆனால் இன்று 313 பதிகங்களே கிடைக்கின்றன. தாண்டகம் என்னும் விருத்த வகை பாடியதால் தாண்டக வேந்தர் என போற்றப்பட்டார். இவர் பாடல்கள் 4, 5, 6ஆம் திருமுறைகளால் தொகுக்கப்பட்டுள்ளன. திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு ஒன்றின் மூலம் மகேந்திர போத்தரையனை அவர் மதம் மாற்றிய செய்தி அறியப்படுவதால் அவருடைய காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறது தெளிவாகுது. இத்துடன் ஒரு 6 இலக்கிய வரலாறுகளிலிருந்து திருநாவுக்கரசர் குறித்த செய்திகளை முழுமையாக தொகுத்து 2 காணொலிகளாக கொடுத்திருக்கேன். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.